அதான் உங்க மேல கம்ப்ளைண்ட்.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க மேடம். என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். உங்க ஹாஸ்பிட்டல் இன்ஜெக்ஷன் போட்டு உங்க ஹாஸ்பிட்டல் டேப்லெட் போட்டிருக்காங்க. நீங்க என்ன கேட்க எப்படி இங்க போறாங்கன்னா, உங்களுடைய ஹாஸ்பிட்டல் இருக்கிறத நீங்க எப்படி நீங்க அலோவ் பண்றீங்க?
நீங்க
ஹவரா வெயிட் பண்றோம். பத்து மணிக்கு வரீங்க, ஸ்கூலுக்கு போற புள்ள ஒன்பது மணில இருந்து வெயிட் பண்றாங்க.
ரெண்டு மணி நேரம் ஓபி பார்த்துட்டு இங்க எல்லாரும் அரசியல் செல்வாக்கோட கிளம்புற டாக்டர்லாம் இருக்காங்க.
ஓ சரி சரி.
அதனால மூடிட்டு கம்முன்னு இருங்க.
ஏங்க அதுக்கு மூடிட்டு கம்முலாம் இருக்க வேண்டிய வார்த்தைலாம் நீங்க பேச வேண்டாம், புரியுதுங்களா? என்ன பேசுறீங்க? ஒரு குழந்தைக்கு வெயிட் பண்ணி உங்களுக்கு பார்த்தனா நீங்க மட்டும் உங்களுக்கு அறிவு இருக்கா கேக்குறீங்க. எங்க வேணா போய் சொல்லுங்க, யாரு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு சொல்றீங்க. இதுதான் நீங்க பேசுறதா?
உங்கள்கிட்ட பேசணும் அவசியம் இல்லைங்க. ஒர்க் இன்டரப்ஷனுக்கே வந்து பேஷண்ட் மேல கேஸ் போடலாம். ஐபிசி பிரதர், நாங்க ஐபிசி
என் மேல போடுங்கன்றேன். ஏன் வல்கர வார்த்தையை விடுறீங்க, ராங்க ராங்க வார்த்தை விடுறீங்க. என் சீட்ல நீங்க வேணா உட்காந்து பாருங்கன்றீங்க. இதுதான் ஒரு ஹாஸ்பிட்டல் சொல்றதா?
நீங்க வந்து வேலை செஞ்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
நான் ஏங்க அதுக்கு தாங்க நீங்க இருக்கீங்க. ஆயா போயன்றீங்க, நீங்க கண்ணாமண்ணா பேசுறீங்க.
நீங்க இந்த மாதிரி சீன் கிரியேட் பண்றது எங்க வேணா வீடியோ போட்டுக்கோங்க. ஆனா உங்களுக்கு கடவுள் என்ன செய்யணுமோ அது
ஏங்க கடவுள்ல கொஞ்ச முன்னாடி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் நீங்க ஸ்டேஷன்ல.
யாரும் செய்ய மாட்டாங்க உங்களுக்கு.
ஏன் ஃபர்ஸ்ட் ஒரு பொதுவான சோசியல் சர்வீஸ் பண்ணும்போது அதனுடைய மதிப்பை கொடுங்க.
நீங்க பாக்குறதுக்குள்ள பாருங்க.